விளையாட்டுத் துறையில் மகளிரை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாடு ஜூடோ அசோசியேஷன் மற்றும் வீர் விவேகா நமோ அகாடமி ஆகியவை இந்திய விளையாட்டு ஆணையத்துடன் இணைந்து 4வது தென்மண்டல மகளிர் கேலோ இந்திய பிரீமியம் லீக் விளையாட்டுப் போட்டி சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி கலந்து கொண்டு ஜூடோ மாஸ்டர்களுக்கு கருப்பு பட்டை சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஒருங்கிணைப்பாளர் விஜய்.
வணக்கம். தமிழ்நாடு ஜூடோ அசோசியேஷனும் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவும் சேர்ந்து கேலோ இந்தியா அஸ்மிதா லீகுங்கிற ஒரு ப்ரீமியம் லீகை நடத்துகிறாங்க. இந்த லீக் வந்துட்டு அடுத்த 3 நாட்களாக நடைபெறப் போகிறது. இதில் குறைந்தபட்சம் 800லிருந்து 1000 மாணவிகள் கலந்து கொள்ள போகிறார்கள். இதில் குறிப்பாக மாணவிகளுக்காக மட்டுமே இது செயல்படுகிறது. இந்த ப்ரீமியம் லீக் என்பது எதற்காக என்றால் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பெண்கள் பங்கேற்பு ஸ்போர்ட்ஸில் இருக்க விளையாட்டுத்துறையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் சாய் இந்த முயற்சியை எடுத்துள்ளது. இதற்கு கேஷ் ப்ரைஸும் உண்டு. அந்த இன்சென்டிவ்ஸ் வழியாக பல வேலை வாய்ப்புகளும் வருகிறது. இந்த வேலை இது மட்டும் இல்லாமல் இன்று தமிழ்நாடு ஜூடோ அசோசியேஷன் சாய் மற்றும் ஜூடோ ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுடன் சேர்ந்து இன்று ஜூடோவை ஒரு ப்ரொஃபஷனல் கேரியராக உருவாக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக இப்பொழுது 70 கருப்பு பட்டை நிலையாளர்களை நாங்கள் பெற்றுள்ளோம், பயிற்சியாளர்களை பெற்றுள்ளோம். இதன் வாயிலாக நாம் இன்று ஜூடோவை ஒரு கேரியராக ஒரு ப்ரொஃபஷனாக கொண்டு செலுத்திருக்கிறோம். இதற்கு ஜூடோ ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் சாய்க்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். That's anything else? சொல்லியாச்சுங்க.
சிலம்பம்க்கு 3% கோட்டாலாம் கொடுத்துருக்காங்க.
சாரி.
சிலம்பம்க்கு 3% கோட்டாலாம் இப்போ கவர்மெண்ட் இப்போ நிறைய பேத்துக்கு அந்த அவேர்னஸ் தெரிஞ்சிருக்கு.
ஆமாங்க.
ஸோ இப்போ ஜூடோ வந்து என்ன மாதிரி இன்னும் நல்லா ரீச் ஆகணும்னு?
இல்லை, ஜூடோலையும் இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் பல வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துள்ளது. குறிப்பாக காவல்துறையில் ஜூடோ டீமே இருக்கிறது. அதற்கு எங்களது பயிற்சியாளர்கள் சென்சை சதீஷ் மற்றும் ராஜலிங்கம் மற்றும் சென்சை முரளி அவர்கள் இருக்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள். அதன் மூலமாக பல நூற்றுக்கணக்கான வேலைவாய்ப்புகள் ஜூடோ வழியாக போலீஸில் உருவாக்கப்பட்டுள்ளது. மற்ற பல துறைகளிலும் கூடிய சீக்கிரம் உருவாகும் என்பதை நம்புகிறோம். ஏனால் இன்று விளையாட்டுத்துறை அமைச்சர் மிக ஆர்வமாக உள்ளார். எல்லாவற்றிலும் மிக முன்னேற்ப ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்காக இருக்கிறார். ஸோ அதனால் அவரோட ஹெல்ப்போட definitely we will take judo to the next level. Sai இவங்க சாயிலேருந்து வந்திருக்காங்க, ஜூடோ ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
Is there any questions for Sports Authority of India? Maybe you can give a bite or something. Okay. Thank you so much. Jai Hind.